பிரதான செய்தி ஒன்று குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். லங்கா தீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, සිරුරු රැසක මොළයේ කොටස අතුරුදන් විශේෂඥ වෛද්‍යවරිය மெருண ரோகின் டத்செத்காம் கர்லா என்பதான ஒரு செய்தியாக இது தரப்படுகிறது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் கடமையாற்றிக் கொண்டிருந்த விசேட வைத்திய நிபுணர், அதுவும் நரம்பியல் விசேட நிபுணர் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இறந்து நான்கு ஐந்து நாட்களான சடலங்களில் இருந்து உறுப்புகளை எடுப்பதும், அதனிடத்தில் அவர்களுக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்வதற்குமான உபகரணங்களை வழங்குவது, அதனிடத்தில் அதற்கான தொகுதி மருந்துகளை வழங்குவது என பல்வேறு செயற்பாடுகள் இந்த விசேட வைத்திய நிபுணரால் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதுவும் இவருடைய தனிப்பட்ட நிறுவனத்தினூடாக வழங்குகின்ற செயற்பாடுகளை அவர் இவ்வாறு முன்னெடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே நாற்பத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான உபகரணங்களை இவர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இரண்டரை லட்சம் வரை இவ்வாறு நோயாளிகளுக்கு விற்றிருப்பதான செய்திகள் இவ்வாறு தரப்படுகின்றன. சிஐடியினுடைய விசாரணையில் இந்த விடயங்கள் இவ்வாறு கண்டறியப்பட்டிருக்கிறது என்ற என்பது முக்கியமான விடயம். எனவே குறித்த வைத்தியர் உள்ளிட்ட மூன்று பேர் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியினை நாங்கள் இதன் மூலம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே வைத்தியர்கள் உயிர்காக்க வந்தவர்கள் உயிர் போன நிலையிலும் அதனூடாக உழைக்கிற நோக்கத்தில் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த செயற்பாடுகள் இவ்வாறு உறுதிப்படுத்துகின்றன. எனவே முழுக்க முழுக்க வியாபார வணிக நோக்கத்தை மையமாக கொண்டே இவர்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே பிரதானமாக வைத்தியத்துறையில் காணப்படுகிற மோசடி நிலைமைகள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் வெளியாகியிருந்தன. ஏற்கனவே முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல செய்த மோசடிகள் குறித்து வழக்கு விசாரணையில் இருக்கிறது. இப்போது அவர் வேறு காரணங்களுக்காகவும் அதே காரணங்களுக்காகவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் மூன்றாம் தரப்பினரூடாக மருந்துகளை அதிக விலைக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் தான் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் நரம்பியல் சத்திர சிகிச்சை விசேட வைத்திய நிபுணர் மகேஷி சூரசிங்க உள்ளிட்ட மூவர் முன்வைத்த பிணை கோரிக்கையை கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றம் இவ்வாறு நிராகரித்திருக்கிறது. இதற்கமைய குறித்த சந்தேக நபர்கள் மூவரையும் ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மூன்றாம் தரப்பினரூடாக மருந்துகளை அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் நரம்பியல் சத்திர சிகிச்சை விசேட வைத்திய நிபுணர் மகேஷி சூரசிங்க, முகாமைத்துவ உதவியாளர் லியனகே இந்திகே மற்றும் குறித்த மருத்துவரின் தனியார் மருந்தகத்தில் பணியாற்றிய ஊழியர் நிமல் ரஞ்சித் ஆகிய மூவரும் விசாரணை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். இதற்கமைய இந்த வழக்கு நேற்று மீண்டும் கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இதன்போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சார்பில் மன்றில் ஆஜரான சட்டத்தரணிகள் முன்வைத்த விடயங்களை கருத்தில் கொண்ட நீதி